தொடர்ந்து எலிகூ இந்த இடத்துல என்ன செய்கிறார்? பேசிக்கொண்டு வருகிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். யோபு அவருடைய மூன்று நண்பர்களுக்கும் பதில் கொடுத்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். அந்த மூன்று நண்பர்களும் வயதிலே பெரியவர்களாக இருந்தாலும் அந்த வயதுக்கு தகுந்த கொஞ்சம் முதிர்ச்சி இல்லாதபடி என்ன செஞ்சாங்க? யோபு கிட்ட பிரதியுத்தரம் கொடுத்தாங்க. யோபு அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும்படியாக தொடர்ந்து என்ன செய்கிறார்? பேசிக்கிட்டு வந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த மூன்று நண்பர்களை காட்டிலும் இளையவனாய் இருந்த எலிகூ பேச ஆரம்பிக்கும் போது வயதிலே சிறியவராய் இருந்தாலும் கூட ரொம்ப ஞானமாக தேவனுடைய பட்சத்தில இருந்து யோபு என்ன தவறு செய்கிறார், செய்து கொண்டு வருகிறார் என்பதை நுணுக்கமாக என்ன செய்கிறார்? யோபுவுக்கு சுட்டி காட்டுகிறார். ஏன்னா அந்த மூன்று நண்பர்களும் யோபுவின் மேல அபாண்டமா என்ன செஞ்சாங்க? பழி சுமத்தினாங்க. ஆனா யோபு பாவம் செய்ததால் தண்டிக்கப்படவில்லை, அல்லது பாவம் செய்ததால் இந்த சோதனைக்குள்ளே உட்படவில்லை. இந்த சோதனைக்குள்ளே உட்பட்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே யோபு என்ன செய்திருக்கிறார்? தவறு செய்கிறார் என்பதை சரியாக எலிகூ அவர்கள் என்ன செய்கிறாரு? சுட்டி காட்டினார். இதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இந்த 35வது அதிகாரத்திலும் கூட எலிகூ இன்னும் சரியாக அதை நுட்பமாக யோபுவுக்கு என்ன செய்கிறார்? சுட்டி காட்டுகிறார். யோபு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட இந்த மாதிரி யோபு செய்த இந்த தப்பை எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் செஞ்சுட்டு வர்றீங்க. எனக்கு தெரிந்து நிறைய பேர் செஞ்சுட்டு வர்றோம். ஆனா உங்களுக்கு ஒருவேளை யோசிச்சு பாருங்க, உங்களுடைய கடினமான சூழ்நிலையிலே நீங்கள் துன்பத்தை கண்ட அந்த நாட்களிலே இந்த யோபுவை போல எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்துச்சா? உங்க இருதயங்களிலே இப்படி சிந்தித்து பார்த்தீர்களா என்பதை குறித்து நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த 35ஆம் அதிகாரத்துல யோபுவின் மேலே எலிகூ வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, 16வது வசனம் சொல்லுது, ஆகையால் யோபு வீணாய் தம்முடைய வாயை திறந்து அறிவில்லாமல் வார்த்தைகளை மிகுதியாய்.
வாசிக்கிறார்.
இப்ப யோபுவினுடைய தவறு என்ன? கிளியரா எலிகு சொல்றாரு, யோபுவே, நீ தப்பு செஞ்சதனால் நிச்சயமாக இந்த சோதனைக்குள் வரவில்லை. ஆனால் இந்த சோதனையின் நடுவிலே அறிவில்லாத வார்த்தைகளை நீ பேசி என்ன செய்யற? புலம்பிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நினைப்பூட்டுகிறார் எலிகு. இப்ப யோபு செஞ்ச தப்பு என்ன?
நான் வந்து நீதிமானா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எந்த தப்பும் பண்ணாம.
இப்ப சொல்லுங்க, நீங்க இந்த மாதிரி யோசிச்சது உண்டா? நான் எந்த தப்புமே செய்யல, ஆண்டவர் என்ன செய்யறாரு?
சோதிக்கிறாரு.
சோதிக்கிறாரே.
ஒரு தப்பு செய்யாதவனை எப்படி ஆண்டவர் சோதிக்கிறாரு?
இருக்கிறாரே.
யோபு போல இன்னைக்கு அநேகருடைய மனசுல இப்படிப்பட்ட எண்ணம் என்ன செய்யுது இருக்குது.
இருக்குது.
ஆனா யோபு செஞ்ச தப்பே இதுதான். ஆக்சுவலா
அந்த எண்ணம் தான் அந்த தப்பு.
அந்த எண்ணம் தான் தப்பு. ஆண்டவர் தவறு செய்யாதவனை சோதனைக்குள்ளே உட்படுத்துவார். தவறு செய்யாதவனை உட்படுத்த முடியுமா முடியாதா?
சோதனைக்குள் முடியும்.
முடியும். சில சமயங்கள்ல நமக்குள்ள பாவம் இருக்கும், வெளியே செய்யாம என்ன செய்வோம்?
சரி.
இருப்போம், அவ்வளவுதான். அதனால சொல்லுவேன், நான் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, பாவம் செய்வதால் மனிதர்கள் பாவி அல்ல, அவர்கள் பாவிகளா இருப்பதால் தான் என்ன செய்யறாங்க?
இல்லை. பாவம்.
பாவம் செய்யறாங்க. ஒரு சிங்க குட்டி அப்பதான் குட்டி போட்டிருக்குது, நீங்க போய் எடுத்து என்ன செய்றீங்க? அதை என்ன பண்ணுவீங்க நீங்க?
கொஞ்சம்
அதை சிங்க குட்டியை பார்த்த உடனே யாருக்காவது பயம் இருக்குமா? பயம் இருக்காது. அவ்வளவு அழகா ஒரு பூனை குட்டி மாதிரி தான் இருக்கும். சிங்க குட்டி என்பது ஒரு பூனை குட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருக்கும் குட்டியா இருக்கும்போது. அதை எடுத்து நீங்க கொஞ்சலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது குட்டியா இருக்கிறதுனால அதுக்குள்ள மிருக குணம் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா?
முடியாது.
இல்ல. குட்டியா இருந்தாலும் நிச்சயமா அதுக்குள்ள என்ன இருக்குது?
மிருக குணம்
அது மாதிரிதான் நீங்கள் பாவிகளா இருக்கிறதுனாலதான் பாவம் செய்றீங்களே ஒழிய பாவம் செய்யறதுனால பாவிகள் அல்ல நீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் என்ன பிரதர் பாவம் செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், நாங்க ஒரு தப்பு செய்யறது இல்லையே. நிறைய பேரு சுவிசேஷம் அறிவிக்கும் போது நீங்கள் எல்லாம் பாவிகள், உங்களுக்கு ஒரு ரட்சகர் தேவை, இயேசு கிறிஸ்துவே அந்த ரட்சகர், அவரை விசுவாசியுங்கள் என்று சொல்லும் போது மக்கள் சொல்ற வார்த்தை என்ன? நாங்க என்னையா பாவம் செஞ்சோம், நாங்க என்ன கொலை செஞ்சோமா, கற்பழிப்பு செஞ்சோமா, திருடணுமா, அல்லது வேற ஏதாவது தவறு செஞ்சோமா, நாங்க ஒன்று எங்க பொழப்பு ஒன்று இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு அதான் சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்குது. ஐயா, நீ பாவம் செய்யாவிட்டாலும் நீ யாராத்தான் இருக்கிற?
பாவியா
பாவம் என்பது உன்னுடைய இயல்பாக இருக்குது. நீ பாவத்துலதான் பிறந்திருக்கிற, உனக்குள்ள பாவம் இருக்குது. அது சூழ்நிலை வரும்போது, சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அந்த பாவத்தை நம்ம என்ன செய்யறோம்? செய்யறோம். நீங்க கோவப்படணும்னு ஆசைப்பட்டா கோவப்படுறீங்க, கோவப்பட்டுன்னு ஆசைப்பட்டா கோவப்படுறோம் இல்ல.
இல்லை.
கோபம் எப்படி வருது அப்ப?
சூழ்நிலை சந்தர்ப்பம்.
சூழ்நிலை காரணமாக
மூக்குக்கு மேல கோபப்படுவது தப்புன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும் மூக்குக்கு மேல கோபப்படுறது தப்புன்னு. ஆனா நம்ம என்ன செய்வோம்? அதெல்லாம் கோபப்பட மாட்டோம்ங்க, ரொம்ப கான்பிடண்டா நம்ம இருப்போம். நிறைய இந்த குடும்பத்துல இருக்கிற குடும்ப தலைவர்கள் மதுபானத்துக்கு அடிமையா இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பல சமயத்துல இதுக்கு மேல குடிக்க மாட்டேன், செல்ஃப் கண்ட்ரோல், நான் எந்த தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. இருப்பாங்களா அப்படி?
அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் உண்மையிலே இருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா உடனே என்ன செஞ்சிருவாங்க? நான் நிறைய பார்த்திருக்கேன், கரெக்டா இருப்பாங்க. யாராவது ஒரு வீட்டுல அப்பதான் டெத்து நடக்கும், அங்க என்ன செய்வாங்க? துக்கம் விசாரிக்க போவாங்க. என்ன விசாரிக்க போவாங்க? அதுக்கப்புறம் இவர் வீட்டுல துக்கம் விசாரிக்க வேண்டியதாகி போயிடும். நிறைய வீடுகள் என்ன செய்யும், நம்பி சில புருஷர்களை சில துக்க வீட்டுக்கு அல்லது ஒரு மகிழ்ச்சிகரமான வீட்டுக்கு என்ன செய்ய முடியல, அனுப்ப முடியல. ஏன்னா அங்கே வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன வாய்ப்பு?
தண்ணி அடிக்கிறோம்.
தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு அங்க இருக்குது. போனோம்னு தப்பு செஞ்சிருவாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வாய்ப்பு கிடைக்காத வரைக்கும் நம்ம எல்லாரும் யாருதான்? நல்ல மனிதர்கள் தான். ஆனா வாய்ப்பு கிடைச்சிருச்சு உடனே என்ன செஞ்சிருவோம்? என்ன ஒண்ணு கமுக்கமா யாருக்கும் தெரியாம அப்படி இப்படி திரும்பி பார்த்து என்ன செய்வான்? நிறைய பேர் இருப்பாங்க, திருடெல்லாம் மாட்டாங்க. ஆனா கீழே ஒரு 100 ரூபாய் கிடக்கட்டுமே, என்ன செய்வாங்க? திடீர்னு நீங்க போறீங்க, கீழே ஒரு 500 ரூபாய் நோட்டு கிடக்குது.
சுத்தி பார்த்துட்டு எடுப்பாங்க. ஆமா, யாராவது பாக்குறாங்களா?
அப்படி பின்னால முன்னால திரும்பி பார்த்துட்டு யாருமே பார்க்கலன்னா என்ன செய்யலாம்?
எடுத்து.
அப்பதான் தெரியும் யார் அவரு அப்படின்ட்டு. அப்ப நல்லா கவனிங்க, மனிதர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அவர்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப நல்லவர்களா இருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன செஞ்சிருவாங்க? தவறு செஞ்சிருவாங்க. யோபு என்ன கிளைம் பண்றாரு இந்த இடத்துலனா, நான் ஒரு தப்பும் செய்யாமல் இந்த தண்டனையை அனுபவிக்கிறேன். மேல உள்ள வசனத்திலே அவர் சொல்றாரு பாருங்க, என் நீதி தேவனுடைய நீதியை பார்க்கிலும் பெரியதென்று நீர் சொன்னது நியாயம் என்று எண்ணுகிறீரோ? யோபுவினுடைய பேச்சில் இருக்கிற அந்த உள்சாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கடவுளை விட நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அவரு. எப்படி பேசுறாரு இந்த வார்த்தைய? நான் அநியாயமா தண்டிக்கப்படுறேன், நான் எந்த தப்பு செய்யாம கடவுள் இந்த துன்பத்தை எனக்கு தந்து விட்டார் என்று யோபு சொல்லும் போது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அர்த்தம், கடவுளை விட நான் ரொம்ப நல்லவன், கடவுள் ரொம்ப கெட்டவர்.
கடவுள் கெட்டவர்.
ஏன்னா நல்லவனாகி என்ன என்ன பண்றாரு இந்த துன்பத்துக்கு ஊடாக. இப்ப சொல்லுங்க, யோபு செய்யற இந்த தப்பை நம்ம எல்லாம் செஞ்சிருக்கோமா இல்லையா? பல சமயங்கள்ல கடவுள் என்னமோ அநீதிக்காரரை போல, நான் நல்லவனை போல, நல்லவனாகி எனக்கே தேவன் சோதனையை கொடுக்கிறார், எனக்கே கஷ்டத்தை கொடுக்கிறார், எனக்கே துன்பத்தை கொடுக்கிறார் என்று பேசுவோம். அப்படி சொல்லும் போதே நம்ம என்ன சொல்றோம், என்ன சொல்ல வர்றோம்? கடவுள் அநீதி உள்ளவர், ஏன்னா எனக்கு அநியாயம் செஞ்சுட்டாரு, நான் ரொம்ப கடவுளை விட நல்லவன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம், சொல்றோம். அதைத்தான் தெளிவா எலிகு இந்த இடத்துல என்ன செய்யறாரு, யோபுவுக்கு சுட்டி காட்டுகிறார். தொடர்ந்து அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, 7ஆம் வசனத்தை வாசிங்க.
நீர் நீதிமானாய் இருந்தால்
நீ நீதிமானா இருந்தால் அதனாலே அவருக்கு என்ன?
அதனாலே அவருக்கு என்ன
இப்ப எலிகூவுடைய வார்த்தை யோபுவை பார்த்து சுருக்குன்னு படுற மாதிரி சொல்றாரு.
கிடைக்கும்?
அடே யோபுவே, நீ நல்லவனா இருந்தேன்னா அவருக்கு என்னடா லாபம்? சரியான வார்த்தை தானே? சரியான வார்த்தை தானே? நிறைய பேரு நல்லவன் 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 நல்லவனா இருந்தா கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆனா இங்க ஒரு அற்புதமான வார்த்தையை எலிகூ பயன்படுத்துகிறார். நீ நல்லவனா இருக்கிறதுனால அவருக்கு
என்ன கிடைக்கும்?
என்ன கிடைக்கும்? ஆண்டவருக்கு ஏதாவது கிடைக்குமா நீங்க நல்லவனா இருக்கிறதுனால? உங்களை எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? நீங்க நல்ல மனிதர்களா வாழணும், பரிசுத்த மனிதர்களா வாழணும் அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களுக்கு பார்த்து சொல்றாரு. இப்ப ஆண்டவர் அப்படி சொல்றதுனால ஆண்டவருக்கு ஏதாவது லாபம் இருக்குமா? நீங்க நல்லவனா வாழ்றதுனால கடவுளுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? சொல்லுங்க, யாருக்காவது லாபம் இருக்கா?
நம்மளுக்கு லாபம், நம்மளுக்கு லாபம் இல்லை.
நிறைய ஊழியக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்படி மிகுந்த பரிசுத்தவானாய் வாழ்ந்தேன், அப்படி வாழ்ந்தேன், இப்படி வாழ்ந்தேன் என்று சொல்லுவாங்க. நான் தேவனுக்கு முன்பாக உண்மையாய் வாழ்ந்தேன். நம்ம எவ்வளவு உண்மையா வாழ்ந்தாலும் கடவுளுக்கு 5 பைசாவுக்கு என்ன இல்ல. நீங்க நல்லவனா வாழ்றதுனால யாருக்கு பிரயோஜனம்?
நமக்கும் நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கும்
உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவருக்கு தான் பிரயோஜனம். அதனாலதான் கடவுள் உங்களை நல்லவரா வாழ சொல்றாரு. அதைத்தான் இந்த இடத்துல எலிகுவும் யோபுவுக்கு என்ன செய்கிறார்? புரிய வைக்கிறார். 5ஆம் வசனத்திலிருந்து வாசிங்களேன்.
நீர் வானத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை பார்க்கிலும் உயரமாய் இருக்கிற ஆகாய மண்டலங்களை கண்ணோக்கும்.
சரி,
நீர் பாவம் செய்தால் அதனாலே அவருக்கு என்ன நஷ்டம்?
அதனாலே அவருக்கு என்ன நஷ்டம்?
உம்முடைய மீறுதல்கள் மிகுதியானாலும்
உம்முடைய மீறுதல்கள் மிகுதியானாலும் அதனாலே அவருக்கு என்ன சேதம்?
அதனாலே அவருக்கு நீர் நீதிமானாயிருந்தால்
நீ நீதிமானா இருந்தால் அதனாலே அவருக்கு என்ன கிடைக்கும்?
அதனாலே அவர் அல்லது அவர் உம்முடைய கையில் என்ன லாபம்
அல்லது அவர் உம்முடைய கைகள் என்ன லாபம் பெறுவார்?
பெறுவார்?
ஒன்னும் அவருக்கு லாபம் கிடையாது ஆண்டவருக்கு. ஆனா நீங்களும் நானும் இந்த பூமியில நல்ல மனிதர்களா வாழும்போது அதுக்கு மிகுந்த பிரயோஜனத்தை யாருக்கு கொண்டு வரும்னா உங்களுக்கு கொண்டு வரும், உங்க குடும்பத்துக்கு கொண்டு வரும், உங்க சுற்றி உள்ள மக்களுக்காக கொண்டு வரும். அதனால கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னிடத்துல என்ன கேட்கிறேன், நீ நல்லது செஞ்சு பூமியில வாழணும், நல்ல மனிதனாக பூமி, அதை ஒன்ன மட்டும்தான் உன்கிட்ட கேட்கிறேன். அதுவும் எனக்காக கேட்கல, யாருக்காக கேட்கிறார் ஆண்டவர்?
உனக்காக.
உங்களுக்காக தான் கேட்கிறார். நீங்க அப்படி வாழணும் இப்படி வாழணும் எதுக்காக? நீங்க நல்லா இருக்கிறதுக்காண்டி தான். நமக்கு என்ன சடவுன்னா, நாம நல்லவர்களா வாழணும்னு கடவுள் பேசுறப்ப ஏதோ கடவுளுக்கு லாபம் மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளையும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்போம். அது செய்யாத, இது செய்யாத, இதை இப்படித்தான் செய்யணும், அதை அப்படித்தான் செய்யணும். அந்த பிள்ளைகள் என்ன செய்யும்?
ரொம்ப கடுப்பா இருப்போம். பெரியவங்க நம்ம மட்டுமா? போதகர்கள் ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா யாருக்காக சொல்றோம்? எங்களுக்கா? போதகர்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா யாருடைய நன்மைக்காக சொல்றோம்? எங்களுக்காக அது கிடையாது. எங்களுக்கு 5 பைசாவுக்கு எந்த நன்மையும் வராது. நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய காரியங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இங்க சொல்றமே ஒழிய, நிறைய பேருடைய பார்வை என்னன்னா ஏதோ நமக்கு நல்லது மாதிரி இங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிங்க அன்பானவர்களே, நீங்க சரியா வாழ்ந்தீங்கன்னா, ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்தீங்கன்னா உங்க நல்லதுக்கு தான் கடவுள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரே ஒழிய, பிரமாணங்கள் எல்லாம் எழுதி கொடுத்தாருல, யாருக்காக கொடுத்தாரு? ஆண்டவருக்கு அதனால 5 பைசா பிரயோஜனம் இருக்கா? 600க்கும் மேற்பட்ட கட்டளைகள் இருக்கு பைபிள்ல. பைபிள் முழுக்கவும் பழைய ஏற்பாட்டுல நிறைய விஷயங்களை ஆண்டவர் கொடுத்து வச்சிருந்தாரு. அவருக்காக எதுவும் கொடுத்து வச்சாரா? எந்த பலிமுறைமையும் கூட ஆண்டவர் செய்ய சொன்ன, செலுத்த சொன்ன காணிக்கை முறைமைகள் முதற்கொண்டு கர்த்தருக்காக தேவன் என்ன செய்யல, கொடுக்க சொல்லல. யாருக்காக தான் சொன்னாரு? உங்களுக்காக தான் சொன்னாரு. அதெல்லாம் அந்த எல்லா காணிக்கை முறைமையிலும் கூட உங்களுக்கு ஒரு சத்தியம் இருக்கும், உங்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க இருக்கும், உங்களுடைய நன்மைக்காக தான் இருக்கும், உங்களை அதன் மூலியமாக சில நல்ல விஷயத்துக்கு பயிற்றுவிக்கிற விஷயமாக இருக்கும். அதுக்காகத்தான் உங்களுக்கு எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி பிரமாணங்களை போட்டு, கட்டளைகளை போட்டு, ஒழுங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. மற்றவர்களுக்காக, கடவுளுக்காக கிடையாது, உங்களுக்காகவும் உங்களை சார்ந்தவர்களுக்காக தான். டூ வீலர்ல போறீங்க அல்லது ஒரு கார்ல போறீங்க, கார்ல போகும்போது சீட் பெல்ட் போட சொல்றாங்க சட்டம். யாருக்காக?
நம்ம பாதுகாப்புக்காக.
டூ வீலர்ல போகும்போது ஹெல்மெட் போட்டு போங்கன்னு சொல்றாங்க. யாருக்காக? நிறைய பேர் என்னமோ போலீஸ்க்காக தான் ஹெல்மெட் போட்டு போவான். யாருக்காக ஹெல்மெட்? போலீஸ்காரனுக்காக ஹெல்மெட், சீட் பெல்ட். போலீஸ பார்த்தா சீட் பெல்ட் இப்படி வரும். நிறைய பேர் இன்னைக்கு ஏதோ ஆண்டவருக்காக, ஏங்க எப்படி ஆண்டவருக்காக உபவாசம், ஆண்டவருக்காக காணிக்கை, ஆண்டவருக்காக சர்ச்சுக்கு வர்றது ஆண்டவருக்காக. யாருக்காக? எல்லாமே உங்களுக்காக தான்யா. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். எல்லாமே உங்களுக்காக தான். சர்ச்சுக்கு வர்றது எங்களுக்காகவா? உங்களுக்காக தான் வர்றீங்க. காணிக்கப்படுவது ஆண்டவருக்காகவா? உங்களுக்காக தான் போடுறீங்க. எல்லாத்துக்கும் பின்னால உங்களுக்கான நன்மை இருக்கும். அங்கே உங்களுக்கான நன்மை என்ன செய்யும்? இருக்கும். யோபு புரியாம அந்த துன்பத்தின் நடுவிலே தன்னுடைய புலம்பலின் மத்தியிலே அவர் என்ன செய்யறாருன்னா கடவுளை குற்றப்படுத்தும்படி பேசுறாரு. தன்னை நீதிமானாக என்ன செய்கிறார்? அங்க நிரூபிக்க முயற்சி பண்ணுகிறார். அந்த தவறை சரியாக எலிகூ என்ன செய்கிறாரு? சுட்டி காட்டுகிறார். அதனால இந்த சின்ன பையனாகி எலிகூ பேசினா கூட யோபு என்ன செய்யறாரு?
அமைதி. அடுத்து பாருங்களேன், யோபு பேசவே இல்லை. பல அதிகாரங்களை எலிகூ எழுதுகிறார், யோபு கப்பு சிப்புன்னு இருக்கிறார். ஆனா முன்னாலே நான் பாத்தீங்கன்னா மூன்று நண்பர்களும் பேச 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 மறுபடியும் மறுபடியும் பதில் சொல்வார் யோபு. திருப்பி ஒரு பதில். அவன் ஒரு அதிகாரம் பேசுவான், அடுத்து யோபு ஒரு அதிகாரம் பேசுவார். ஆனா எலிகூ அதிகாரம் அதிகாரமாக பேசினாலும் யோபு என்ன செய்யறாரு?
பதில் பேசணும்.
அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு தவறை சுட்டி காட்டும் போது கூட ஞானமாக என்ன செய்யணும், கடுமையாக கண்ணா பின்னனாக எந்த ஒரு என்ன சொல்றது உண்மைத்தன்மையும் இல்லாம ஒருத்தரை கொடுமையாக நம்ம வந்து அவருடைய குற்றத்தை சுட்டி காட்டுகிறோங்கிற போர்வையில போகும்போது அது அவருடைய உள்ளத்தை உடைக்காது, திருப்பாது.
சுட்டிக்காட்டு.
அதுக்கு பதிலாக என்ன செய்யுமா, அவங்களை ட்ரிகர் பண்ணிவிடும், கோபத்தை தூண்டிவிடும். பல சமயங்கள்ல நாம நிறைய ஃபேமிலியில தப்பு செய்வோம், கோபத்தை தூண்டி விடுற மாதிரி என்ன செய்யறது? மூணு நண்பர்கள், இந்த யோபு புத்தகம் முழுக்க நீங்க அழகா உங்க ஃபேமிலி வாழ்க்கையில உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். மூன்று நண்பர்களும் யோபுவை தூண்டி விட்டார்கள், அவனை கோபப்படுத்திருச்சு அந்த வார்த்தைகள்லாம். ஆனா எலிகூனுடைய வார்த்தைகள் மிகுந்த தன்மையோடு கூட இருந்துச்சு, ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கும். அந்த மூன்று நண்பர்கள் பேசின வார்த்தைகளுக்கும் இந்த நான்காவதாக எலிகூ பேசுகிற வார்த்தைக்கு என்ன இருக்கும், ரொம்ப டிஃபரெண்ட் இருக்கும். ரொம்ப ஞானமாக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறது போல தோன்றும், ஆனா சொல்லிலே சூட்சமும் இருக்காது. ஒரு சொல்லை உபயோகப்படுத்தும் போது அதுல என்ன இருக்கிறது?
சூச்சகம்.
நல்லா கவனிங்க, முட்டாள் மாதிரி பேசாத அப்படின்னு சொல்றதுக்கும் பைத்தியக்காரி மாதிரி பேசாதம்மா அப்படிங்கிறதுக்கும் என்ன இருக்குது? ஒரே சொல்லுதான், ஆனா அது ரொம்ப பக்குவமா இருக்கிற பட்சத்துல அது எப்படி இருக்கும்? ரொம்ப ஆறுதலா இருக்கும். நான் 2 நாளைக்கு முன்னால ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே ஒரு சகோதரர் comment பண்ணியிருந்தாரு. அதுல சொன்னாரு, நீங்க வந்து குருடன்னு சொல்லாதீங்க பிரதர். அதை பார்த்துட்டு நீங்க பாத்துறீங்களான்னு தெரியல. அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, குருடன்னு சொல்லாதீங்க, பார்வையற்றோர் என்று சொல்லுங்க. நான் உடனே டென்ஷன் ஆகல, ரெண்டுமே ஒண்ணுதானையா, குருடன்னா என்ன, பார்வையற்றோர்னா என்ன, ரெண்டு ஒண்ணுதானே அப்படின்னு கேட்டுக்க முடியும்.
பார்வையற்ற
ஆனா அவர் பேசுகிறதுல ஒரு அர்த்தம் என்ன செஞ்சு, நான் அதுக்கு ஒரு லைக் போட்டேன், நிச்சயமாக பிரதர் அப்படின்னு. ஏன் தெரியுமா? நமக்கு அது சாதாரணமான வார்த்தையா இருக்கும். அதே சமயத்துல ஒரு கண் தெரியாத ஒரு நபர் என் வீடியோவை கேட்கும் போது நான் குருடன் என்று சொல்லுகிற அந்த சொல் அவரை காயப்படுத்த என்ன இருக்கிறது?
வாய்ப்பு.
அதே சமயத்துல பார்வையற்றோர் என்று சொல்லும் போது ஒரே அர்த்தத்தை உரிய சொல்லுதான், ஆனா அது ஒரு சொல் கிழிக்கிறது, ஒரு சொல் வருடி விடுகிறதை போல என்ன செய்கிறது இருக்கிறது. நம்ம குடும்பங்களையும் உபயோகிக்கிற சொல்ல ஒரே அர்த்தமுள்ள சொல்லாக இருந்தாலும் அந்த சொல்லை பார்த்து பயன்படுத்தி விட்டோம் என்றால் என்ன செய்யும்?
பிரச்சனை.
சரியாக கிரியை செய்யும், ப்ராப்ளத்தை உண்டாக்காது. என்னைக்கு ஒரு வார்த்தை இருக்குது, கிளவி. என்ன வார்த்தை?
கிளவி.
அதே வார்த்தையை வயது முதிர்ந்தோர் எப்படி இருக்குது?
முதியோர்.
ஏ கிளவி அப்படிங்கிறதுக்கும் வயது முதிர்ந்தோர் அப்படிங்கிறதுக்கு எப்படி இருக்குது?
வார்த்தைகளை தன்மையாக என்ன செய்ய முடியும்? பொருள் எல்லாம் ஒன்றுதான், ஆனா வார்த்தைகளை பயன்படுத்துகிற விதத்திலே அது கனிவானதாக என்ன செய்கிறது? போய் சேருகிறது. சில சமயங்களை நாம் அப்படி யூஸ் பண்ண கத்துக்கிறோம். யோபுவை பாருங்களேன், அவ்வளவு பிரச்சனை நடக்குது. மனைவி வர்றா, என்ன சொல்றா மனைவி வந்து, இன்னுமா உன் உத்தமத்தில் நிலைத்து நிற்கிறாய், தேவனை தூசித்து ஜீவனை விடும், செத்து தொலடா அப்படின்னு பேசுறா மனைவி. நாமளா தான் என்ன சொல்லுவோம்? அட்டியே எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்து, நானே வலி வேதனை துடிக்கிறேன், என்ன சாக சொல்றியாடி பாட். அப்பதான் என்ன பலன் வரும் தெரியாது, அப்படியே நடுங்கிக்கிட்டு இருப்போம். அப்போ ஒரு காண்டா மிருகத்தின் பலன் வந்து மனைவியை என்ன செஞ்சிருது? யோபு என்ன சொல்றாரு தெரியுமா? பைத்தியக்காரி அப்படின்னு சொல்ல, பைத்தியக்காரி போல். அந்த வார்த்தையை பாருங்களேன், அடியா பைத்தியக்காரி, பைத்தியக்காரி போல். அந்த போல்ங்கிற வார்த்தை அந்த சொல்ல என்ன செய்யுது? சாஃப்டா மாத்துது. அந்த போல் அப்படிங்கிற ஒரு சொல், அந்த ஒரு வார்த்தை தான், அது என்ன செய்யும்? அந்த வார்த்தையை சாஃப்டா மாத்தி. எல்லாருக்கும் வேணும், எனக்கும் வேணும் தான். நானும் கொஞ்சம் கடினமான நபர் தான். எல்லாருமே என்ன செஞ்சு வர்றோம்? கற்றுக்கொண்டு தான் வர்றோம் வாழ்க்கையில. ஒன்னும் வந்து நான் மட்டும் வானத்துல இருந்து குதிக்கல. ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ள கற்றுக்கொண்டு வருகிறோம். பல சமயங்கள் நமக்கு தெரியும் வார்த்தைகளை இப்படித்தான் யூஸ் பண்ண வேண்டும் அறிவு நமக்கு இருக்கும். ஆனா சூழ்நிலையில என்ன பண்ணிடுவோம்? அது வந்து சூழ்நிலை நம்ம என்னைக்குமே வந்து என்ன செய்யும்னா அன்கான்சியஸ்க்கு நேரா கொண்டு போயிடும் நம்மளை. அதனாலதான் வேதம் சொல்லுது, கோபப்படுவதற்கு எப்படி கோபப்படணுமா?
பொறுமையா.
ரொம்ப பொறுமையா. கேட்கறதுக்கு தீவிரமா இருங்க, பேசுறதுக்கு என்ன செய்யுங்க? கொஞ்சம் பொறுமையா பேசுவதற்கு பொறுமையா இருங்க. கோபப்படும் போது கூட என்ன செய்ய பக்குவமா. கோபம்ங்கிறது ஒரு குணம் தான். ஆனா கோபம் தீவிரம் அடையும் போது அது ரொம்ப மோசமான விளைவுகளை என்ன செஞ்சிடும்? கோபமே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். காற்று நல்லதுதான், ஆனா காற்று தீவிரம் அடையும் போது பெரிய நாசத்தை என்ன செஞ்சிருது? அது சூறாவளியா மாறிடும். அதே காற்று தான் கொஞ்சம் ஸ்பீடா போகும்போது என்ன செஞ்சிடும்?
மென்மையா இருக்கும்போது வருடி விடும்.
மென்மையா இருக்கும்போது வருடி விடும். அப்படியே நல்லா ஜிலி ஜில்லுன்னு வெளியே போய் மாலை வேளையில நின்னோம்னா அந்த காத்து என்ன செய்யும்? அப்படி இருக்கும். அதே சமயத்துல ஆடி மாசத்துல சுழன்று அடிக்கும் போது அந்த மண்ணையெல்லாம் வாரி கண்ணுல முகத்துல தூக்கி போடும்போது அதே காற்று எப்படி மாறுது?
ஆக்ரோஷமா.
கோபம்ங்கிறது அதே போலதான். தேவையான இடத்திலே தேவையான அளவிலே கோபம் இருக்கும்போது அது நல்லது. அதுவே மிதமிஞ்சி கோபம் வரும்போது, அதான் வேதம் சொல்றது, மிஞ்சும் கோபத்தை கர்த்தர் என்ன செய்வாராம்? அடக்குவாராம்.
யோபுவினுடைய இந்த அதிகாரத்திலே நாம் நிறைய விஷயங்களை என்ன செய்ய முடியுது? கற்றுக்கொள்ள முடியுது. சோ எலிகுவை போல வயதிலே சின்னவர்களா இருந்தாலும் என்ன செய்யணும்? பக்குவமானவர்களாகவும் நம்மால் என்ன செய்ய முடியும்? மாற முடியும். யோபு தன்னுடைய இந்த சோதனை காலகட்டத்திலே செய்த தவறை ரொம்ப அருமையாக எலிகு என்ன செய்கிறார்? சுட்டி காட்டுகிறார். எலிகுவை யோபுவும் கடிந்து கொள்ளாமல் அதை தார்மீகமாக என்ன செய்கிறார்? அதை ஏற்றுக்கொண்டு, ஆம், என்னிடத்தில் தவறு இருக்கிறது என்று யோபுவும் ஒத்துக்கொள்கிறார். நான் அந்த இடத்தில் தவறு செய்கிறேன் அப்படின்னு அவர் அடுத்தது பேசவே இல்லை யோபு.